எனக்கு சொந்த ஒரு சமயபுரம் என் புருஷ ரொம்ப கோபக்காரர் என் பிள்ளைங்களை விட்டுட்டு ஆண்டியா அலைஞ்சிட்டு இருக்காரு என் மூத்த பிள்ளைக்கு ஓடி ஆடி எதுவுமே செய்ய முடியாது முச்சந்தியில உட்கார்ந்துட்டு இருக்கான் இரண்டாவது பிள்ளைக்கு மொரப்பண்ணத்தான் கட்டி வச்சோம் அவன் என்னடா அவளை விட்டுட்டு ஒரு குரத்தையோட மலைக்கு மலை சுத்திட்டு இருக்கான் எல்லாம் இருந்தும் எனக்கு எதுவுமே சரியா அமையல உங்களை பார்த்தா ஏதாவது பொழப்புக்கு வழி பண்ணுவாங்கன்னு ஊர்ல சொன்னாங்க அதுதான் உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன் நான் என்ன காப்பாத்தல நான் வளர்த்த பொழுது என்ன கொண்டு போய் வியாபாரம் பண்ணி அனிதனுக்கும் மகேஸ்வரிக்கும் இடையில நடந்த போட்டியோட முடிவுதான் இது நான்கிற வார்த்தைக்கு நமச்சிவாயத்தின் துணைவி நான் தான் விளக்கம் எனதேங்கிற உரிமை அந்த ஈஸ்வரனிடமே சரிவாதி பங்கு பெற்ற எனக்குத்தான் உண்டு நானா அகிலாண்டேஸ்வரி ஆதி பரா சக்திங்கிற சொல்லுக்கு உனக்குள்ள இருக்கிற பக்தியை சோதிச்சு பார்த்தேன் தெய்வம் மனசுக்குள்ளதான் இருக்கு அதை உணரும் போதுதான் ஜீவாத்மா பரமாத்மாவோட ஐக்கியமாக முடியும் எங்க என்ன உன் மனசுல நினைச்சு பாரு